அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதனாக்கு வந்து குழந்தை பிறந்துச்சுல, அதனால சாதனா வந்து வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக வீட்டில் வந்து வச்சுருக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பிறந்துட்டாவே எல்லாத்துக்குமே 30 நாளுக்குள்ள எல்லாமே சேர்க்கணும். அப்போ வந்து நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆண்டை போன்றது 60ம் முருங்கை 300மே சேர்த்துடணுங்குவாங்க. அந்த 30 நாள்ல வந்து நம்ம பயிர் வகைகள், கீரைங்க, கறிங்க, கறி ஐட்டம், மீன் ஐட்டம், என்னென்ன பொருள் சாப்பிடணுமோ 10 நாளைக்கு வந்து நம்ம சாப்பிட்டான பொருளெல்லாம் கொடுத்து சேர்த்துடணும். 10 நாளைக்கு மிஞ்சி, ஏன்னா வயிறு புண்ணா இருக்கும், குழந்தைக்கு சேரணும். அந்த மாதிரி 10 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 நாள்ல வந்து ஹார்டானது அந்த அந்த அவுத்திக்கீரை, மொச்சக்கொட்டை, இதெல்லாம் எல்லா பயிரும் ஒரே நாள்லயே ஒன்றா போட்டு ஒரு சேர்ற மாதிரி ஒன்று வந்து கொடுத்துடணும். அதெல்லாம் எல்லா ஐட்டமும் கொடுத்தாகணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணி நம்ம வந்து வயலில் கூட போய் வயலுக்கு போவோம்ல, அங்கே கூட அண்ணன் அண்ணின்னு சொல்லியிருப்பேன், அவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன் இது மாதிரி சாதனாவுக்கு வந்து நண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து நைட்டு வந்து எங்கேயுமே வயல்ல தண்ணி வராம நடலை. அவங்க அதுல வந்து மோட்ரு பம்பு செட்டு வச்சு வயல் நடுறாங்க. அப்புறம் ஒரு நைட்டோட நைட்டு 12 மணிக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நண்டு கொண்டு வந்திருக்கம்மா வான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து வாய்க்கால வந்து அணைய மறைச்சிருவாங்க. அதை மறிச்ச பிற்பாடு அந்த அது திறந்து விடும்போது அப்படியே கொழு கொழு கொழுன்னு அப்படியே ஓடும் நண்டு. அந்த நண்டுல வந்து அதை வந்து வாய்க்கால்ல வந்து பிடிச்சி கொடுத்துருந்தாங்க 12 மணி போல. அதனால தான் சரி அந்த நண்டை வந்து குழம்பு வச்சிடணும், கொஞ்சம் வறுத்துடணும், கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதுல ரசம் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வாங்க இப்போ அந்த நண்டை வந்து பார்ப்போம். பார்த்துட்டு எப்படி அதை சுத்தம் பண்றது, எப்படி செய்யறதுங்கிறத நம்ம
ரொம்ப நாளாச்சு வயல் நண்டெல்லாம் நாங்கள் சமைச்சே.
ஆமா, சமைச்சே ரொம்ப நாளாச்சு.
வயல் வந்து சரியானபடி நான் இந்த தடவை வெள்ளம்
எப்போதுமே ஆடி ஆவணியில தண்ணி வந்துடும். நம்ம அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மார்கழியில வந்து எல்லாம் களை பறிக்க போவாங்க. அப்போ வந்து நண்டு இருக்கும். இப்போ வந்து இந்த வருஷம் வயல் நடாதனால நண்டு இல்லை. ஏன்னா இப்போ வந்து கொஞ்ச நாளா வந்து இந்த உரம்லாம் போடுறதுனால நண்டு வந்து சொல்லுவாங்க, மருந்து கூட ஒரு நண்டு கிடைக்கலாங்குவாங்க. அப்பையெல்லாம் மழை தூர்னாவே போதும், நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்குலாம் உடனே டிஃபன் பாக்ஸ் எடுத்துருவாங்க கிராமத்துல உள்ளவங்களாம். உடனே போனா அப்பா அன்னைக்கு நண்டு லேசா தூத்தல்ல தான் வந்து வலையில இருந்து வெளியில வருங்குவாங்க. அந்த மாதிரி போயிரும். இப்ப எல்லாம் வந்து சரியா நண்டே கிடைக்கிறது இல்ல. இப்போ அந்த அண்ணன்ட்ட சொன்னதுனால அவரு அணைய தேக்கு வச்சு அந்த நண்டை வந்து தங்கச்சி மகளுக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு 12 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணாரு. அப்புறம் வீட்லயே போய் நான் நண்டை வாங்கிட்டு வந்தேன். இப்போ வாங்க நண்டுக்கு வந்து நைட்டே தண்ணி ஊற்றி சாதம் கொஞ்சம் போட்டோம்னா அதை சாப்பிட்டுக்கிட்டு இப்போ சமயம் இருக்கும். அதனால நைட்டே தண்ணியில ஊற வச்சுட்டேன். இப்போ வாங்க அந்த நண்டை என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நண்டு. இது வந்து குட்டி குட்டி நண்டா ரசம் இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக இதில் வந்து குட்டி குட்டி நண்டா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நண்டு.
அதாவது இந்த ஒரு வாளியில தான் கொடுத்தாங்க. அவங்க வந்து நண்டை வந்து சின்ன நண்டெல்லாம் தனியாக வச்சிட சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த பெரிய நண்டெல்லாம் சின்ன நண்டை போட்டு அமுக்கி விடும், நண்டு செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாம் நண்டெல்லாம் வந்து சாதம் சாப்பிட்டுட்டு படுத்துருக்கு.
இதை போய் ஆனால் நாங்கள் நைட்டு 12 மணிக்கு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதுதான் நானாம்மா அப்போ தான் எனக்கு கொஞ்சம் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் தூங்கிட்டேன். அப்புறம் லேட்டாக 11 மணி போல் எந்திரிச்சு நானாமும் அப்போ தான் பேசிகிட்டு இருக்கோம். கரெக்டாக ஃபோன் வருது. என்னடா ஃபோன் வருதுன்னு பார்த்தா இல்லை நண்டு அங்கே இருந்தால் வந்துட்டு அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, அதனால நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எங்களுக்கு நைட்டே வந்து கொடுத்து விட்டாங்க. இது அம்மா இப்போ வந்து எப்படி உடைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இந்த நண்டை வந்து இப்படி எடுத்தோம்னா இப்படி ஃபஸ்ட்டு இந்த காலை ஒடிக்கணும்.
இந்த கால் தான் நம்மளை போட்டுறது.
இந்த காலை ஒடிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தோடனே இந்த காலுங்கெல்லாம் இப்படி ஒடிச்சிடணும். இதை வந்து இப்படி எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ இந்த பூவுன்னு சொல்லுவாங்க, இந்த பூவுங்களை வந்து நம்ம இப்படி சுத்தம் பண்ணிடணும். வேணா இப்படி புட்டு இப்படி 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 புட்டுக்கலாம், வேணான்னா இப்படியே போட்டுக்கலாம், இப்படியே போட்டுடலாம். இப்போ இதில் வந்து பெண் நண்டு எது, ஆண் நண்டு எது பார்த்தீங்கன்னா, எது பெண் நண்டு ஆண் நண்டு? போடுது போடுதுப்பா. ஆண் நண்டுனா இந்த பாருங்க, இதுதான் வந்து பெண் நண்டு.
எதுமா பெண்ணு?
இது வயிறு பாருங்க இப்படி இருக்கும். இதில் வந்து கோடு வராது, கோடு லைட்டாக தான் இருக்குமே தவிர கோடு பிரிஞ்சு வராது. இதுதான் வந்து பெண் நண்டு. எப்படின்னா இதுக்குள்ளே தான் நம்ம குட்டி, அது குட்டியெல்லாம் வச்சுருக்கோம். இது குட்டியெல்லாம் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். இதுதான் பெண் நண்டு. ஆண் நண்டுங்கிறது இந்த பாருங்க, இந்த இடத்துல இப்படி இருக்கும். இது வந்து இப்படி பிரித்தா பிரிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கோடு வந்து இதில் இருக்கிற ஐயா அப்படி கிடைக்குது. இதில் இருக்கிற லைட்டாக தான் கோடு இருக்கும். இதில் வந்து பட்டையாக கோடு இருக்கும். இந்த இடம் இது முழு முழுப்பாக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல இருக்காது. இப்போ இந்த ஆண் நண்டை வந்து
அதுங்களையும் இப்படி போகிற தெரிச்சு ஓடும்.
ஐயோ
இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்டையும் வந்து அம்மா வந்து உடைக்கணும்.
இங்கே இப்போ வந்து ஆண் நண்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரிவு வரும் கோடு. அதே பெண் நண்டுக்கு பாருங்க, இதை அப்படி பிரிக்கும்போது இப்படி இருக்கும். இதுதான் பெண் நண்டும் ஆண் நண்டுக்கும். பெண் நண்டு வந்து அந்த வயிற்றுலேயே வந்து எல்லா குஞ்சுங்களையும் அப்படியே இப்படி நம்ம தொலைந்தோம்னா அதில் வந்து ஒரு 20-30 குஞ்சு நண்டுங்களா அதுக்குள்ளே இருக்கும். பெருசாக இருக்கிறப்ப. இது சின்ன நண்டு தான். இப்போ வந்து இது மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே பூவெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுங்களையும் நான் வந்து தேவையான வெங்காயம் தக்காளியை அரிஞ்சுக்கிறேன். இல்லை நத்தை வேறு, அது வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா அப்புறம் சேர சேர நத்தெல்லாம் சமைச்சிக்கலாம். நண்டு வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா அம்மா வந்து கழுவிட்டாங்க. அதை வந்து 2 பங்காக 3 பங்காக எடுத்து வச்சுட்டாங்க. குழம்புக்கு அப்புறம் ரசத்துக்கு வறுக்கிறதுக்குன்னு. இது வந்து வறுக்கிறதுக்கு வாழைக்காய் போட்டு அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து ரெடியாக அரிஞ்சு வச்சுட்டேன்
அது வந்து குழம்புக்கு. ஏன்னா வந்து குழம்பு வந்து யாரும் அவ்வளோக்கா சாப்பிட மாட்டாங்க. அதனால இது வந்து குழம்புக்கு.
வறுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து ரசம். காலையிலேருந்து அடுப்புக்கு வந்து ஓய்வே இல்லாமல் அடுப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. காலையில் சாதனாக்கு சுடு தண்ணி வைக்கிறதுக்காக 9 மணிக்கு பற்ற வச்ச அடுப்பு இன்ன வர மணி வந்து 1 ஆயிடுச்சு. இன்னும் வர இந்த அடுப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. இதுக்கு இடையில வந்து தம்பியை பார்க்கறதுக்காக ஆள் வந்துட்டாங்க. அதனால அப்படியே போட்டுட்டு போக வேண்டியதாயிடுச்சு. அதனால் இப்போ தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நான் செஞ்சுட்டேன், சும்மா வெயிலுக்காக கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் விளைஞ்ச சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய், அரிநெல்லிக்காய், அரிநெல்லிக்காய் ஊறுகாய்.
அருநெல்லிக்காய்.
அப்புறம் இது வந்து நேற்று வச்ச அவரைக்காய் பீன்ஸ் போட்டு சாம்பார், 2 கஞ்சி தண்ணி. இது வந்து நாய்ங்களுக்கு சாதம், இது வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு சாதம். 3 நத்தை இருந்துச்சு, அந்த நத்தையும் வந்து முன்னாடி வேக வச்சாச்சு. இப்போ சட்டி காய வச்சாச்சு.
சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நண்டு குழம்புக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கிறேன்.
மொத்தமாக அரிஞ்சு வச்சுட்டேன் வெங்காயத்தெல்லாம், அதனால இதுக்கு பாதி அதுக்கு பாதி. இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நண்டு வறுக்கிறதுக்காக சைடில் சட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா அனல் வந்து கொடியடுப்பில் தாகுது அப்படின்றதுக்காக சட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. சாதனாக்கு வந்து நைட்டே ஆட்டுக்கால் வேக வச்சு சூப்பு வந்து காலையில் கொடுத்தாச்சு.
வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
இது வந்து வறுக்கிறதுக்கான நண்டு அப்படியே சைட்லேயே போட்டலான்னு அம்மா எடுத்துட்டு வச்சுருந்தாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு.
மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ அலசி வச்சிருக்கிற நண்டை போட்டுக்கலாம்.
வாழைக்காய் அரிஞ்சிருக்கேன், 3 வாழைக்காய்.
இப்போ நம்ம வந்து நண்டு
பாருங்க, கொடி அடுப்பே நல்லா எவ்வளோ அனலாக இருக்குன்னு.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அரிஞ்சு வச்சிருக்க வாழைக்காவை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி காய்ச்சல் தேங்காய் ஊற்றிக்கலாம். மிளகா மஞ்சள் தான் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி ஊற்றுற அளவுக்கு போட்டுக்கலாம்.
இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போடணும்.
நத்தையை வந்து நாளையும் ஓட்டிலேருந்து வேக வச்சு எடுத்துட்டேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனு வந்து மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். நான் அதையும் போட்டுருவேன். அதுக்கு வந்து இப்போ வயிறு புண்ணாக இருக்கும். அதனால நம்ம இப்போ இதுக்கு கொஞ்சம் மிளகா காரம்லாம் அதிகம் கொடுக்கக்கூடாது. காரம் கம்மியாக தான் கொடுக்கணும்.
இந்த சைடு பூண்டு போட்டியாமா?
நல்லம்மா கொஞ்சம் புளி கரைசல் வந்து ஊற்றிடலாம்.
புளி
ஏன்னா தேங்காய் மட்டும் அரைக்கணும். இது கொதியக்கூடிய நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கணும்னா புளியை வந்து நம்ம முன்னுக்கு ஊற்றிடணும். ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து கவுள் இல்லாமல் நல்லா வாடையாக இருக்கும்.
கவுளுக்காக புளி ஊற்றுறோம். இங்கே பூண்டு போடுமா, நான் போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பூண்டு அங்கிட்டு இருக்கு. அடுத்து இங்கே வறுவல்.
இப்போ வறுவலுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பூண்டு, உப்பு.
இப்போ நம்ம இதை அப்படியே வறுத்து விட வேண்டியதான். இது போட்டாவே போதும். இந்த மாதிரி நண்டுக்கு இதுதான் சூப்பராக இருக்கும்.
அப்படியே சுருள சுருள கிண்டலாம். அதுக்குள்ளேயே நான் போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
தேங்காய் அரை முடியிலையும் பாதி தேங்காய் அரைச்சிருக்கோம்.
ஏன்னா அதுக்கு வேணும் ரசத்திற்கு.
அவ்வளோதான் போதும். ஏன்னா நண்டு குழம்பு வந்து ரொம்ப
வாழைக்காய் வயல் நண்டு போட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து பூண்டு தட்டி போட்டு நண்டு வறுவல். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா பூண்டோட வாசம் நல்லாயிருக்கும். இன்னைக்கு வயல் நண்டு எல்லாமே நண்டு, நண்டு குழம்பு, நண்டு ரசம், நண்டு வறுவல்.
இப்போ இறக்கும்போது லைட்டாக கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் இது வந்து குழம்ப வந்து இறக்கிடலாம். இப்போ நம்ம நல்லா சுருளை கிண்டி நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா வந்து பூண்டு வாசனை.
கொடி அடுப்பு வந்து நல்லா எரியுது. அதான் நான் கறி தான் ரொம்ப பிடிக்குது. ஒரு நாள் அடுப்பு சமைச்சாலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப கறி பிடிச்சிருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ரொம்ப கறி பிடிக்குதுன்னு.
இந்த மாதிரி நண்டுக்கு வந்து இப்படி செஞ்சுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து எப்போதுமே நமக்கு வாசனையாக இருக்கும். இன்னும் வந்து குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் பூண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நிறைய சேர்க்கணும். அப்போ தான் வந்து பூண்டு வந்து நல்லா பால் கொடுக்கும், பால் நல்லா வரும்.
அடுத்து வந்து ரசம், நண்டு ரசம் வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டாச்சு. நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சிருந்தா பாதி வெங்காயம்,
வெங்காயமும் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன். என்னக்கா? உப்பு போட்டுக்கலாம் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து என்னென்ன போட்டுக்கோன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள்,
தேங்காய், புளி, நண்டை அரைச்சி போட்டிருக்கோம்.
தேங்காய், புளி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி நண்டு வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம். ஏன்னா நண்டு சாறை வந்து அரைச்சிட்டு ரொம்ப நேரம் வந்து வெளியில் வைக்கக்கூடாது. அப்பயே வந்து நண்டை அரைச்சி சாறு எடுத்து புளிஞ்சோடனே டக்குன்னு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து அப்படியே ஊற்றிடணும்.
இதெல்லாம் கொதியணும் குழம்பு மாதிரி.
மஞ்சத்தூள் போதுமா?
போதியா?
இந்த உப்புலாம் பாருங்க.
நண்டு ரசம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிஞ்சிருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி அம்மா வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. நண்டு வறுவல் சாதம்.
நான் வந்து வர வரன்னு தான் சாப்பிடுவேன். நான் வந்து ரொம்ப குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
முழுங்கிட்டு சாப்பிடுங்க.
எங்கள் பெரியம்மா வேறு காமெடி பண்ணுறாங்க.
அதான்.
சூப்பராக இருக்குது.
ம்.
அதாவது நண்டு வாழைக்காவும் போட்டு குழம்பு சூப்பரு. அதே மாதிரி இந்த நண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அதே மாதிரி நம்ம கடல் நண்டு வாங்கினாலும் இந்த மாதிரி மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு கடுகு வெந்தயம் இதெல்லாம் வந்து அம்மியில் வச்சு வறுத்து அதை நுணுக்கி அதை வந்து மசாலாவாக போட்டு சாப்பிட்டோம்னா அதாவது சாரே இருக்காது.
ம்.
சாரே இருக்காம இந்த மாதிரி அது கடுகு வச்சு வறுத்து அரைச்சோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். கடல் நண்டுலையும்
சிக்கன் மாதிரி.
சிக்கன் குழம்பு மாதிரி, சிக்கன் வறுவல் மாதிரி சூப்பராக இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு நண்டு ரசம் சூப்பராக இருக்கு.
ம்.
நண்டு ரசம் வந்து கொதிஞ்சிக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுவும் வயல் நண்டு அதுவும்
வயல் நண்டு.
ம்.
சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி நண்டு கிடச்சிச்சின்னா செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, எல்லாம் சாப்பிட போகிறோம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
நீங்கள் போயிட்டு வாங்க, வரவங்க சாப்பிட்டு போங்க.
எல்லா பேரும் வந்து வாங்க சாப்பிட்றதுக்கு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் திட்டுவீங்க, நாங்க பசியில இருக்கும்போது சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்றீங்க, நாங்க எப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து சாப்பிடும்போது வீட்டுக்கு வந்தவங்களே வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி சாப்பிடும்போது எப்படி சாப்பிடாதீங்க, சாப்பிட வராம எப்படி சொல்லாம இருக்கிறது, அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அதனாலதான் வாங்க நீங்களும் சாப்பிட.
Okay, bye.
பாய்.